அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. நேற்றைய பதிவிலே எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவத்தை பற்றி பார்த்தோம். அப்படி எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவம் எப்படி இருக்கின்றார் என்பதை அருள் விளக்க மாலையில வள்ளல் பெருமான் அவர்கள் இறைவனுடைய பெருமை எப்படி இருக்கிறது என்று கூறுகின்றார். காட்சியுற கண்களுக்கு களிக்கும் வண்ணம் உளதாய் கையும் மெச்சும் பரிசிக்க சுக பரிசத்துவாய் சூழ்ச்சியுற நாசிக்கு சுகந்தம் செய்குவதாய் தூய செவிக்கு இனியதொரு சுகநாதாந்ததுவாய் மாட்சியுற வாய்க்கு இனிய பெருஞ்சுவை ஈகுவதாய் மறைமுடி மேல் பழுத்து எனக்கு வாய்த்த பெரும் பழமே என்றும் அந்த பழத்தினுடைய சுவை கார்ப்பிலதாய் துவர்ப்பிலதாய் உவர்ப்பிலதாய் சிறிதும் கசப்பிலதாய் புளிப்பிலதாய் காய்ப்பிலதாய் பிரிவில் சேர்ப்பிலதாய் எஞ்ஞான்றும் தெரிபிலதாய் உயிர்க்கே தினைத்துணையும் நோய் தரும் அத்தீமை ஒன்றும் இல்லாதாய் பார்ப்பனையேன் உள்ளகத்தே விளங்கி அறிவு இன்பம் படைத்திட மெய் தவ பயனால் கிடைத்த தனிப்பழமே. ஓர்புடையார் போற்ற மணிமன்றிடத்தே வெளியாய் ஓங்கிய பேரரசே என் உரை அணிந்த அருளே என்று இறைவனுடைய எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவத்தினுடைய அருமையை பற்றி சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது ஞான இந்திரியம் புற உறுப்புகளாகிய ஞான இந்திரியமாக விளங்கும் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து புலன்களுக்கும் சுவை தருவதாய் விளங்குவது அருட்ஜோதி கனி. அந்த கனி காட்சிக்கு விருந்தளிக்கும் வண்ணம் கண்களை கவர்ந்து நாட்டம் கொள்வதாய் செய்யும். கைகளாலும் உடலாலும் அக்கனியை தீண்டும் போது கைக்கும் மெய்க்கும் சுகம் அளிக்கக்கூடியதாய் விளங்கும். மூக்கினால் அம்மு அப்பழத்தை முகரும் போதே சுத்தமாகிய நறுமணம் கமழும்.
இவைகளெல்லாம் சாதாரண பழக்கத்தை போல் கொண்டு தொட்டு முகர்ந்து அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும் என கொண்டாலும் செவிக்கும் பழத்திற்கும் சம்பந்தமே இல்லை எனத்தான் பிறர் கூறுவார். ஆனால் அம்பலக்கனி அற்புத கனி அன்று. அந்த அம்பலக்கனியை தான் காட்சியுற கண்களுக்கு கலிக்கும் வண்ணம், அதாவது பொதுவில் நட இடுகின்ற சிவமாகிய அந்த கனி காட்சியுற கண்களுக்கு கலிக்கும் வண்ணம் உள்ளது. இந்த கனி கவர்ச்சியான சுகத்தை அளிக்கக்கூடிய நாதத்தை நாம் கேட்க முடியும். நாம் வாய் மூலம் சுமைக்கும் போது அந்த அற்புதத்தை இதுவரை அனுபவிக்க மாட்டாத நிலையில் பெரும் சுவையினை தரக்கூடியதாக விளங்கும். அந்த கனி உலகோர் காணும் மரக்கனி அல்ல, அருட்பெருஞ்சோதி ஆகிய மரத்தில் பழுத்த அருட்ஜோதி கனியாகும். இக்கனியை வேதங்கள் கூட கண்டது பார்த்ததில்லை. வேதத்தின் மேலான வேதாந்த உட்கருத்தை உணர்ந்த வேதாந்திகளுக்கு கூட அந்த கனியை உண்டு சுவைக்கும் அனுபவம் கிடைக்கவில்லை. ஏனெனில் வேதாந்திகள் அம்பலத்தை காணவில்லை. அந்த அம்பலத்தின் உள்ளே நுழைந்து அருட்பெருஞ்சோதி அருளை அவர்கள் அடையவில்லை. ஆனால் நமது பெருமான் அருட்ஜோதி கனி மறைமுடி மேல் பழுத்து எனக்கு வாய்த்த பெருந்தழம் என போற்றுகின்றார். அதாவது மறைமுடி மேல் பழுத்து எனக்கு வாய்த்த பெரும் பழமே என்று போற்றுகின்றார். திருச்சிற்றம்பலத்தில் ஆடல் புரிந்து கொண்டு இவ்வுலகில் அண்டம் முழுவதையும் தன் அருள் ஒளியால் ஆட்சி புரியும் ஆடல் அரசே, நான் நினைத்து துதிக்க பாடும் அம்பலப்பாட்டை அணிந்து எனக்கு அருள் புரியவாக என்று எல்லோருக்கும் பொதுவில் நட இடுகின்ற சிவத்தினுடைய அருளை பற்றி இங்கு கூறுகின்றார். மேலும் அந்த கனியானது வெவ்வேறு சுவை தரும் கனிகளுக்கான சுவை பேதம் ஒன்றும் இல்லாமல் காரத்தன்மை, துவர்ப்புத்தன்மை, உப்புத்தன்மை, கசப்புத்தன்மை, புளிப்புத்தன்மை, வெகுட்டும் தன்மை மற்றும் பிற சுவைகள் சேர்ந்த தன்மை இல்லாமல் எக்காலத்தும் வேறுபாடு ஏதும் இல்லாதாய், உயிருக்கு ஒரு அணு அளவும் நோய் தரும் தீமைகள் ஏதும் இல்லாதாய் விளங்குகின்றார். அதனால தான் திரிபிலதாய் உயிர்க்கே திணைத்துணையும் நோய் தரும் அத்தீமை ஒன்றும் இல்லாதாய் என்று கூறுகின்றார்.
நான் செய்த உண்மை தவித்தினது பயனாக பறவையின் இளங்குஞ்சு போன்ற எனது உள்ளமாகிய ஆன்ம திருச்சபையில் விளங்கி அடியனுக்கு அன்பும் அறிவும் விளங்குமாறு கிடைத்ததா இந்த ஒப்பற்ற கனியாகிய அருட்பெருஞ்சோதி. அதனால்தான் உள்ளகத்தை விளங்கி அறிவு இன்பம் படைத்திட மெய் தவ பயனால் கிடைத்த தனிப்பழமே. எவ்வுயிரும் தன்னுயிராக கொண்டு அன்பும் இன்பும் செய்யக்கூடிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உடைய உத்தமர் போற்றும்படியாகிய அழகிய அம்பலத்தில் அருள்வெளி உருவாய் ஓங்கிய அரசே. அதாவது ஒருமையுடன் நினைத்து திருமலர் அடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும் என்று கூறுகின்றார். முதல் பாடலுக்கு ஏற்ற மாதிரி ஒருமையாக எவ்வுயிரும் தன்னுயிராக கண்டு அன்பும் இருவும் போற்றக்கூடிய ஓங்கிய பேரரசே, இச்சரியேன் இச்சிறியேன் உரைக்கும் சொல்மாலை அணிந்து எனக்கு அருள் புரிந்து வேண்டும் என்று மணிமன்றிடத்தை சிற்சபையாகிய மணிமன்றிடத்தை. அதனால்தான் படைத்த எனது உள்ளம் பறைவெளிக்கு அப்பால் விலங்கு தனிவெளியில் பழுத்த பழமே, படைத்த எனது உளத்தில் கிடைத்த தனிப்பழமே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சமூகத்தில் இறைவன் இச்சைக்கு இணங்க அருட்சக்தி காரிய பாட்டினால் அருட்சக்தியினுடைய செயலால் இவ்வுலக அண்டமும் அதனிடத்தே ஆன்மாக்களும் தோன்றின. கடவுள் படைப்பே உலக சிருஷ்டி. ஓர் சிற்றறிவும் தோன்றாத அஞ்ஞான இருட்டில் ஆன்மாக்கள் இருக்கும்போது அந்த ஆன்மாக்கள் பரிபக்குவம் பெற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அணுதேகத்தோடு கூடிய ஆன்மாக்களுக்கு சிறிது அழு சிறிதறிவு விளக்கம் தோன்ற தேகபோக சுகத்தை அருளினார். அதனால தான் படைத்த எனது உளம் கிடைத்த தனி பழமேன்றார். அறிவு விளக்கம் இல்லாமல் கிடந்த ஆன்மாக்களுக்கு கடவுள் அருளால் அறிவிளக்கம் தோன்ற மாயையை கொண்டு தேகபோக சுகம் பெறும்படியாக உலக சிருஷ்டியை உண்டாக்கினார். அதில் ஆன்மா ஜீவனாக கரண இந்திரியங்களாக அதிகரித்தது. எப்படி? அறிவு விளக்கம் தோன்ற மாயையை கொண்டு தேகபோக சுதந்திரம் பெறும்படியாக உலக சிருஷ்டியை உண்டாக்கினார். அதனால படைத்த எனது உளம் என்பது ஆண்டவர் ஆன்மாவை ஜீவனாக வாழும்படி, ஆண்டவர் ஆன்மாவை ஜீவனாக வாழும்படி படைத்தார் என நாம் நாம் விளங்கி கொள்ள முடிகின்றது. அதனால்தான் எனது உலக்கிடைத்த தனிப்பழமே.
ஆண்டவர் கட்டளைப்படி இவ்வுலகில் வருவிக்க உற்று சுத்த சன்மார்க்க அனுபவ வாழ்வை பெற்று கடவுளின் அத்தனை வல்லபங்களையும் பெற்று ஐந்தொழில் செய்யும் வல்லபம் பெற்றதால் சுத்த சன்மார்க்கம் சிறந்து ஓங்கிட பக்குவ பக்குவ அபக்குவ ஆன்மாக்களை எல்லாம் இவ்வான்மாவில் இயற்கை குணமான இரக்கம் வெளிப்படச் செய்தார். அதனால் அறிவும் அன்பும் வெளிப்பட வெளிப்பட பேரருள் பெறும் சாத்தியம் உண்டாயிற்றது. இதனால் தான் அறிவு இன்பம் படைத்திட மெய்த்தவ பயனால் கிடைத்த தனிப்பழியே என்று தனிப்பழமே என்று கூறுகின்றார். ஆகவே இறைவனுடைய அந்த எல்லாருக்கும் பொது நடம் இடுகின்ற சிவமாகிய அருட்பெருஞ்சோதி கனியை நாமெல்லாம் உண்ணும் வேண்டும் என்று வள்ளல் பெருமான் அவர்கள் வருந்தி வருந்தி அருள் விளக்க மாலையிலே இந்த பாசுரத்தை பாடியிருக்கின்றார். இது வந்து அருள் விளக்க மாலை, அருளை விளக்குகின்ற மாலை என்றும் அருளை விளக்குகின்ற இறை போற்றுகின்ற துதி என்றும், நம்முடைய ஆன்மா அருளை விளக்கமாக வைக்கின்ற மாலை என்றும், இந்த இரண்டு பொருளில்தான் அருள் விளக்க மாலை என்று கூறுகின்றார். ஆகவே நாமும் இறை அருளை பெறுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். கூடுவாஞ்சேரி சத்தியஞான சபையிலிருந்து சாகா கல்வி யூடியூப் சேனல் மூலம் ரவிகுலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.